விளையாட்டில் இதெல்லாம் உண்மை. இது எதெல்லாம் நீங்கள் ஜெயிச்சு வந்திருக்கீங்க, எதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கு, நான் எதிர்பார்க்கல ஐயா. நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா இப்படி இருக்கும் நம்ம வாழ்க்கையிட்ட? ஆனால் கசப்பான வேர் இருந்துச்சுனாக்கா வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நன்மைகள்லாம் கெட்டு போயிடும். பண்ண கல்யாணம் மனைவி இடத்துல கசப்பு, எழுந்துச்சு கோவப்பட்டு வெளில வந்துட்டார். சிம்சோன் ஐயா அபிஷேகம் கிருபை எல்லாம் புஸ்வானமாக போச்சு. உண்மை இதெல்லாம் சத்தியம். கசப்போடு நீங்கள் பயணப்படக்கூடாது. உட்காந்து ஒன்று பேச மௌனமாக இருக்கணும், இல்லை பேசியாவது தீர்த்துக்கணும். சத்தம்லாம் வச்சுக்கூடாது. You need to practice. நீங்கள் எவ்வளோ நேரம் அந்நிய பாஷை பேசுகிறீங்கன்றது எனக்கு முக்கியம் இல்லை. எவ்வளோ பரிசுத்தாவிக்குள்ளே நீங்கள் ஜெபிக்கிறீங்கன்றதும் எனக்கு பெருசாக படாது. ஒரு பெரிய கலவரம் வீட்டில், நீங்கள் ஆவியின் கனிகள் எப்படி பயன்படுத்துகிறீங்கன்றதுல தான் விஷயமே அடங்கும். என் வாழ்க்கையில் நிறைய விஷயம் அடங்கியிருக்கு. சாட்சி சொல்கிறேன். நான் பெரிய பரிசுத்தமான்றதுக்காக சொல்ல, அப்படி நீங்கள் என்னன்னு நான் சொல்ல. பெரிய பெரிய விஷயம்லாம், மானம் போகிற விஷயம்லாம் ஒரு மடுவாக கத்துற மாற செய்து எல்லாம் உடச்சி நொறுக்கிறதுக்கு காரணம் பரிசுத்தாவின் கனி. அந்த கனியும் அந்த தேவ கரமும் வந்து இறங்கும். அப்படியே அந்த மாம்சம் அழிஞ்சிடும். அந்த மாம்சக்கிரியை வெளிவேறாது. ஆவியின் கனிகள் தான் தெரியும். கிருபை நிறைந்த பார்வை, எதையும் தாங்கும், எதையும் ஏற்றுக்கொள்ளும் சூழ்நிலையை. சரி, மாட்டிட்டோம் ஆண்டவரே, விழுந்தாலும் உன் கரத்தில் விழட்டும், மனுஷர் கரத்தில் ஒப்புக்கூடாதிரும். அதனுடைய பொருள் என்னன்னா, நான் போய் அவனை இவனையும் திட்டிட்டேன்னு வச்சுக்கோங்க யாரையாவது, நான் தேவகரத்தில் விழ மாட்டேன், மனுஷ கரத்தில் விழுந்துருவேன். நான் உன் கரத்தில் விழுகிறேன், நீ பார்த்துக்கொள்ளும். உங்களுக்கு குமரி முதல் இமருக்கு ஆட்கள் இருக்கலாம், ஆளுகை செய்கிறவங்களாம் தெரிஞ்சவங்களாம் இருக்கலாம். அந்த அரிசியெல்லாம் இங்கே வேவாது. சோதனை கொடுக்கறது, சோதனை அனுமதிக்கிறது தேவன், சிட்சிக்கிற தேவன். பட்சிக்கப்பட்டு போகக்கூடாது சிட்சிக்கிறார். ஒரு முறைகிட்ட போய் கசப்பு வச்சுக்கிறது கசப்பு தான் அது. இப்போ நமக்கு அவங்களால நஷ்டம் வருதுன்றதை வந்து எடுத்து சொல்லி அவங்கள ஒரு எல்லையில் வைக்கிறதுன்றது வந்து கசப்பு இல்லை. ஆனால் அவங்களோட ஃபர்தராக உறவாட முடியாது. ஆனால் பல நஷ்டங்கள் வரும். வார்த்தையின்படி சொல்கிறேன், ஆவிக்குரிய இடத்துல இருக்க முடியாத அளவுக்கு பண்ணுறவங்க. அதனால நம்ம பகைக்கவும் கூடாது. ஆனால் அதே சமயத்தில் அதுங்க எங்கே இடைவெளி இருக்கணுமோ அந்த இடைவெளியில் இருக்கணும்.
கசப்பான வேர் வருகிற பொழுது உங்கள் கிருபை உங்களை விட்டு எடுப்படுகிற சூழ்நிலையிலே வரக்கூடாது. இதுக்கு பெற்ற அபிஷேகம் பெறாமையில் இருக்கலாம். பெற்றுட்டு இழக்கிறது எவ்வளோ கஷ்டம் அது யோசித்து பாருங்க. மனைவிட்ட போய் முதல் சண்டை, கருத்து வேறுபாடு இந்த மனுஷனுக்கு, அதுவும் பொருளாதாரத்தினால. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? யார் இதுக்கெல்லாம் காரணம்? சிம்சோனுடைய வீட்டில் அந்த பந்தயம் விடுகதை அந்த விஷயம்லாம் காரணம் யார்? சிம்சோனு. வாலிபர் விருது பண்ணுறது அந்த ஒரு வழக்கம். உலகத்தோடு ஒத்த வேஷம் போட்டியா பிரித்தெடுக்கப்பட வேண்டிய வாழ்க்கையை வாழ வேண்டிய மனுஷன் உலகத்தோடு ஒத்த வேஷம் போட்டு கடைசியில் பார்த்தா லைஃபு ஒருவனும் தேவனுடைய கிருபை இழந்து போகாதபடிக்கு யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலகமுண்டாக்கினால் அநேகர் தீட்டுப்படாதபடிக்கு. அடுத்த இதுக்கு போக முடியாது. இதுவே கரெக்டாக இருக்குது. எடுத்துக்கொண்ட தியானத்துக்கு என்று எடுத்துக்கொண்டப்பட்ட வேத வசனமே தான். அப்புறம் அதனால என்ன பண்ணான் தெரியும் இல்லையா? ஏசா பயிற்றங்குழு பசிக்காக வித்துட்டான் சேஷ்டபுத்திர பாகத்தை. அது தேவனுடைய பார்வைக்கு விசனமாக இருக்கு இல்லைன்னு சொல்லுங்க. முதல்ல கசப்பு வந்துடுச்சு இல்லை, முதல்ல கசப்பு வந்துடுச்சு, வாழ்க்கையில் கசப்பு வந்துடுச்சு, கிருபை போயிடுச்சு, அவ்வளோதான். மனைவிட்ட போய் கோச்சிக்கிட்டு வெளில போய் திரும்பி வந்து பார்த்தா அது வேற ஒன்றுக்கு மனைவி ஆகி சில பேர்லாம் அப்படி தான் ஆயிடுது. நான் அன்பை எதிர்பார்த்தேன், நான் அதை பார்த்தேன், நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை, அவ்வளோதான், கை மாறிடும். கல்யாணம்லாம் இருக்கும், குழந்தைங்களாம் இருக்கும், அந்த அம்மா என் திசை திரும்பிடுறாங்க, ஐயா திசை திரும்பிடுறாருன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் இங்கே தான் ஆரம்பிக்குது. ஏன் அந்த மனுஷன் தவறு செய்கிறான்? ஏன் அந்த மனுஷன் தவறு செய்கிறா? உனக்குள்ள கனிகள் இல்லை, உனக்குள்ள கசப்பு வந்துடுச்சு. கசப்பு வந்து சண்டை சர்ச்சை எல்லாம் இதெல்லாம் விசுவாசியாக இருக்கப்போ ஏற கட்டிடணும். இப்போ ஊழியக்காரன் ஆகிறப்போ தெய்வீகம் அதிகமாக இருக்கும்னு சொல்ல வரேன். இதிலெல்லாம் நம்ம சிக்கிக்கிட்டோன்னா பிரச்சனை ஆகிடும். அப்புறம் ஃபேமிலி ட்ரபிள் ஆகிடும், ஃபேமிலி ப்ராப்ளம் ஆகிடும். இதுக்கெல்லாம் காரணம் சிம்சோனுடைய அந்த பழக்க வழக்கம் தான். உலகத்துக்கு ஒத்த வேஷம் அது. அந்த பார்ட்டி பார்த்தீங்களா, பேச்சுலர் பார்ட்டி எங்கே எடுத்து வந்து விட்டுது அது. சரி, பேச்சுலர் பார்ட்டினா எல்லாம் கிழவனுங்களெல்லாம் கூப்பிட்டா குடிக்க சொன்னாங்க. இவர் காட்டினோம் பராக்கிரமத்தை, எல்லாருக்கும் குடியை வாங்கி ஊற்றி கோழி பிரியாணி போட்டு வாழ்க்கையை கெடுத்துக்கிறான் தான் அது. ஆமாம், வாயை வச்சு சும்மா இல்லை. வாலிபர் அப்படி சேர்த்து விருந்து செய்யறது பழக்கம். விருந்தில் வாழ்க்கைக்கு வேட்டு வச்சுக்கிட்டு தான் மிச்சம். 7 நாள் தான் நின்றுச்சு வாழ்க்கை. 7 நாளாக அந்த அம்மா அழுது நேர்ந்தது. அப்புறம் எங்கே இவன் வாழ்றது? ஆள் திரும்பி வந்து பார்த்தா அவ்வளோதான், வேறத்தவங்க பொண்டாட்டி ஆகிட்டான். சரி, அதோட போச்சு விட்டுது, நம்ம தலைக்கு வந்து தலைப்பாவோட போச்சுன்னு விட்டா பரவாயில்ல. 20 வருஷம் கழிச்சு மறுபடியும் காசாக்கு வந்து அவங்கள பழி வாங்குறேன், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு போய் தெளிலால் மடி. அதை தான் சொல்கிறேன். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் மாம்சத்தில் கசப்போடு வச்சுக்கிட்டு, ஆத்மாவில் கசப்பை வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த ஊழியம் செஞ்சாலும் அது உங்களை பலவீனத்தில் பண்ணி தள்ளாட செஞ்சு போய் படுத்துருவீங்க. கூடியாது. எழுத்தின்படியே சொல்கிறேன். இந்த பாலியல் தள்ளாடுதல்லாம் வருது பார்த்தீங்களா? ஏன் கேட்டால் மனைவி சரியில்லைன்னுவாங்க. அதெல்லாம் இல்லை.
அதை சரி பண்ணிக்கணும். இப்போ உங்களுக்கு ஜபத்தை கூப்பிடுறீங்க, ஃப்ரண்ட் வீலும் பிரேக் பிடிக்கல, பேக் வீலும் பிரேக் பிடிக்கல. நான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு ஊழியக்காரன். லாரிக்காரனுக்கு தெரியுமா? யோசிச்சு பாருங்க. பஸ்ஸுக்காரனுக்கு தெரியுமா? ஏதாவது ரெண்டு பிரேக்கில் ஏதாவது ஒன்றாவது சரி பண்ணி போகணும் ஊழியத்துக்கு அந்த வண்டியில். இல்லைன்னா நான் ஆண்டவர்கிட்டே போயிடுவேன். நான் உங்கள் வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ண முடியாது. அதுக்கு சொல்கிறேன் நான். இது வந்து நான் என்னை ஆயத்தம் பண்ணி செல்ஃப் டிசிப்ளின். எங்கள் வீட்டு பிரச்சனை எங்கள் நானே தான் சரி பண்ண முடியும். நான் சரி பண்ணால் தான் சபையில் இருக்கிற பிரச்சனை சரியாக்க முடியும். டேய் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் ஆச்சு, நான் இந்த மாதிரி பண்ணேன், எளிமையாக சொல்லலாம். நான் பாஸ்டராக்கும் அப்படிலாம் இல்லை. பிரச்சனை எல்லாமே ஒன்றா தானே இருக்குது. பார்த்துக்கோங்க. இவங்க தப்பு, அவங்க தப்பு, அவங்க சரி இல்லை, அதெல்லாம் இல்லை. உங்களுக்குள்ளே கசப்பு இருந்தால் இன்னைக்கு இரவு வேலை சரி பண்ணுறேங்க. எல்லாம் கிருபை போயிடும். கிருபை இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள் நியாயத்தை பேசாதீங்க, உங்கள் நீதியை பேசாதீங்க, பிறருடைய அநீதியை பேசாதீங்க, பிறருடைய குறைகளை பேசாதீங்க, குற்றங்களை பேச மறந்துடுங்க. உங்களை கர்த்தர் ரொம்ப பிஸியாக போகிறார். உங்கள் கையின் பேச ஆசீர்வதிக்க போகிறார். மாமியார்கிட்ட ஜனங்கக்கிட்ட ஏதாவது இந்த யாக்கோபு பாவம் ரொம்ப நொந்துட்டாச்சு. 20 வருஷம் போட்டு வாழ்க்கையை காலி. ஒரு முத்தம் சுக்குன்னு போச்சு அந்த முத்தம், அவ்வளோதான். ராகேலை பார்த்தோன்னு முத்தம் கொடுத்தான், அவன் பிடிச்சிட்டான். பயங்கர வீக்கடாயவன். கூச்ச பார்வை கொண்ட லேயால தைரியமாக கொடுத்தான். ராகேல் இருக்கால காப்பாற்றுவா, ராகேலை வச்சு ஓட்டலாம். அப்போ இதுக்கு ஒரு 7 வருஷம் வேலை செய், அதுக்கு ஒரு 7 வருஷம் வேலை செய், அப்புறம் என் பிள்ளைங்களுக்கு ஒரு 6 வருஷம் வேலை செய். 20 வருஷம் ஓடியே போச்சு. பலவீனம், சரீர பலவீனம். ஏன்? கசப்பு. உள்ளே எவ்வளோ பெரிய ஒரு ஆள் மாறாட்டம் பண்ணி எவ்வளோ சூழ்ச்சி பண்ண 20 வருஷம் வாழ்க்கை போச்சு. யாரையும் ஏமாத்தாத நினச்சி உங்களை ஏமாற்றிக்காதீங்க. இதுங்க வழியிலெல்லாம் கர்த்தரெல்லாம் தரிசிச்சார் அந்த மனுஷன் யாக்கோபு. இஸ்ரவேல் என்று அழைக்கப்பட்டார், இல்லைன்னு சொல்ல. அதெல்லாம் இருக்கட்டும் ஐயா, ஸ்பிரிச்சுவல் பார்ட்டு, கர்த்தர் கொடுக்குற ஈவுகள். நம்ம கர்த்தருக்கு செலுத்துகிற காணிக்கைக்கு மேலான காரியம் என்னன்னா கசப்பற்ற ஒரு ஜீவியம். கசப்பற்ற ஒரு ஜீவியம், இதுக்கு ஈக்குவல், இதுக்கு நிகர் எதுவுமே இல்லை. கசப்பு வருதா அப்பாலே இப்போ சாத்தானே. மற்றவனோட அநீதியை பிசாசு கொண்டு வந்து காட்டுறானா? உங்கள் நீதி உயர்ந்ததுன்னு சொல்ல வரானா? நீங்கள் உண்மையிலே ஜெயித்து வந்தால் ஒரு பகுதியில் ஜெயிச்சு இருக்கீங்க. இன்னும் பல பகுதிகள் வாழ்க்கையில் தோத்தவங்களாம் இருக்கிறாங்க.
நம்மளையும் சேர்த்து சொல்கிறேன், நம்ம அதிலெல்லாம் ஜெயிக்கணும். ஒன்றத்தில் ஜெயிச்சுட்டு வந்துட்டு மற்ற நாள்னா உதவாக்கரை முட்டாள் அவன் இது அதுன்னு சொல்ல முடியாது. மற்ற பகுதிகள் நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கிறது, இந்த கிருபை அங்கே செயல்படுமா? அதனால சில பேருக்கு வேலை நல்லா இருந்தால் குடும்பம் நல்லா இருக்காது, குடும்பம் நல்லா இருந்தாக்கா குழந்தை இருக்காது, குழந்தையும் குடும்பமும் நல்லா இருந்தாக்கா அவனுக்கு கை பிரயாசம் சுத்தமாக ஃபியூஸ் போன பல்ப் மாதிரி இருக்கும். இல்லைன்னா எல்லாத்தையும் சேர்த்து நிர்மூலப்பட்ட மாதிரி புள்ள ஒன்று முரட்டு காலையாக வளரும். ஆமாம், பேரை கெடுக்கிறதுக்குன்னு ஒரு புள்ள பிறக்கும், பொண்ணோ புள்ளையோ ஏதோ ஒன்று, அது நடு வீதிக்கு கொண்டு வந்து விட்டுரும். அவ்வளோ பெரிய அவமானம் வந்துடும். நீங்கள் யாரையோ போட்டு ஏதாவது சொல்லிடாதீங்க. உங்களாம் பிள்ளைய வளர்க்க தெரியுதா, நம்ம பிள்ளை நாளைக்கு வளர்ந்து வந்துன்னு இருக்குது, எப்படி வரும்னு தெரியாது. கொஞ்சம் அடக்கி வாசி அடங்கி சேவிக்கிறது சொல்கிறேன் இதெல்லாம். நீங்கள் கசப்பு வந்துடுச்சுன்னா உள்ளே பெருமை வருதுன்னு அர்த்தம். அப்போ தான் கிருபை டோட்டலாக வெளில போயிடும். சரி, அறியாதபடியினால் இந்த கசப்புக்கு இடம் கொடுத்துருக்காங்க ஜனங்க. அதனால தான் கர்த்தர் இந்த வார்த்தையே இன்னைக்கு வைக்கிறார். நீங்கள் ஆக்சுவலாக மீட்டிங் கேன்சல் பண்ணலாம்னு நினச்சேன். மழை இங்கே மழை இந்த பட்டணத்தில் என்னமோ ஆக போகுது இன்னைக்குன்னு. நல்ல வேளை எதுவும் நடக்கலை. கர்த்தர் சொன்னா நீ போ. நேர்த்தியாக கர்த்தர் சொன்னபடியே அழைத்த முள்ளர் முடிவு நடத்தினார். இல்லை ஏன் சொல்கிறேன்னா, சபை கிருபையில் நிரம்பி வழியணும். கசப்பான வேறு எதுவும் வச்சுக்காதீங்க. அந்த கசப்பு டெய்லி வரதான் செய்யும். நம்ம டெய்லி அதை அடக்கினே இருக்கணும். சகோதரி குறித்து வரும், சகோதரனை குறித்து வரும், அண்ணனை குறித்து வரும், தம்பியை குறித்து வரும். நம்ம பிரதிஷ்டை நிறைந்த வாழ்க்கை, நம்முடைய இடைவெளி நிறைந்த வாழ்க்கை, பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை, அதில் நான் காம்ப்ரமைஸ் பண்ண சொல்ல. ஆனால் கசப்பு நிறைந்த வாழ்க்கை வேணாம். நீங்கள் சத்தியத்தை உண்மையிலே கடைப்பிடிச்சு அவனே ஓடிடுறான். நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், எல்லாமே எஸ்கேப் தான். நம்ம இந்த பக்கம் வரனா அதுங்க அந்த பக்கம் ஓடிடுது. துன்மார்க்கனை பார்க்கறது போல பார்க்குறாங்க. ஐயோ வேணாம், அவன் கேட்கலன்னா கூட அந்த மனுஷன் கூப்பிட்டு கேட்குறான். என்ன கேட்குறான்? ஏ இதெல்லாம் நினச்சிருக்கேன் மனசில், ஆமாம் டப்புன்னு சொல்லிட்டு போயிட்டான் இருந்தாலும் என்ன அது சரிப்பட்டு வராது. நான் கேட்டேன்னா நான் கேட்க கூட இல்லை. ஆனாலும் என்ன அவன் நினச்சான், அவனுக்கு தெரியும் என்ன நினச்சான்னு, நான் என்ன சொன்னேன்னு எனக்கு தெரியும். அது அவனுக்கு அவ்வளோ வெசனமாக இருக்குது. பாவம் நிறைவேறாது, துர்நாற்றம் வேணாம், வாழ்க்கை முழுவதும் நாற்றமாகும். கர்த்தர் அதை உடைக்கிறார். அது அவனுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதனால தான் பார்க்க வேணான்ட்டு அப்படியே ஓடுறது, தேடி பிடிச்சிட்டு வந்துடுறான். அதனால எங்கே சுத்தம் வந்து ஒரு இடத்துல மாட்டுறாங்க இல்லையா?
சரி, இன்னைக்கு தெரியல, நாளைக்கு தெரிய வரும். தெரிஞ்சாலும் தெரியலனாலும் நம்ம கசப்பு இல்லாமல் வாழணும். உங்களுக்கு எது இருக்குதோ இல்லையோ, இந்த கசப்பு மட்டும் இல்லைன்னா இல்லாதது எல்லாம் உங்களுக்கு தேடி வரும். இன்னைக்கு நைட் ஃபுல்லாக இருக்குது, நாளைக்கு காலைல உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வரும். எழுத்தின்படியே சொல்கிறேன், பல இரவுகள் கர்த்தரோடு செலவு பண்ணி பண்ணி பகலெல்லாம் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செஞ்சார். இந்த நாளிலே இந்த சத்தியத்தை அசட்டை பண்ணாதீங்க. கசப்பு வேணாம் ஆண்டவரே, எங்களுக்கு பொருளாதாரம் எந்தாவது பிரச்சனை இருந்தால் கூட சரி, இதன் வழியாக கர்த்தர் உங்களுக்கு பயிற்றுவிக்கிறார். அதை எடுத்து போட்டுருங்க. இனியிலேருந்து பாருங்கள், எல்லாம் போன உறவெல்லாம் திரும்பி வரும் பாருங்கள். உடைக்கப்பட்ட உறவுகள்லாம் திரும்பும், மூடப்பட்ட கதவுகள்லாம் திறக்கும். But at a distance. பழி வாங்கிறது பழசெல்லாம் பேசாதீங்க. கூடுதல் மரியாதை கொடுங்க, கூடுதல் கனப்படுத்துங்க, கூடுதல் அன்பாக பேசுங்க. நீங்கள் கனப்படுத்தினாலே புரிஞ்சுக்கும், இவனா அது, இவளா அது, இப்படி பேசுகிறான். அதாவது இப்படி பேசுகிறாங்கன்னா இவ்வளோ கனமாக கனத்துக்கு கனம் கொடுத்து இப்போ கனம் பண்ணுறாங்களே நம்மள. 10 வாட்டி ஊற்று ஊற்று பார்ப்பாங்க உங்களையே. எல்லாம் நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஒருத்தனை மிருகமாக்குறதும் ஒருத்தனை மனுஷனாக்குறதும் நம்மக்கிட்ட இருக்குன்ற உத்தரவாதம் எடுத்துக்கணும். சும்மா நான் அவனை நாய் பேயின்லாம் சொல்லக்கூடாது. அவன் முரடேன், அவன் துன்மா இருக்கேன். ஆமாம், 2-3 விஷயம்லாம் அப்படி நடந்துச்சு. ரொம்ப தன்மையாக நம்ம போகிறப்போ ஜனங்க பயந்தாங்க, பெரிய சண்டை வரும்லாம் நினச்சாங்க. ஒரு சில விஷயங்கள் சுருக்கமாக சொல்கிறேன். நம்ம அனுபவம் ரொம்ப அன்பாக, ரொம்ப தாழ்மையாக, ரொம்ப கெஞ்சியெல்லாம் இல்லை. I hope you can understand. ரஃப்பாக இல்லாமல் சொல்லுங்கள் ஐயா, சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் அங்கிள் அப்படின்றப்போ அப்படியே இறங்கும். இறங்கிடுச்சு. நான் அப்படியே வேஷ்டியை மட்டி கட்டி மீசை முறுக்கின்னு போவேன்னு அவங்க நினச்சாங்க. துன்மார்க்கமாக வரும்னு நினச்சாங்க. தூய ஆவியானவர் இந்த கிருபை பாராட்டினார். எல்லாமே அடங்கினது. எரிமலைகளெல்லாம் அடங்கினது. என்ன கோர புயல்களெல்லாம் அடங்கினது. பயணம் லகுவானது. இனிமையான பயணத்துக்கு இறையாதே அமைதலாயிருன்னு சொல்றதுக்கு முன்னாடி நமக்குள்ளே எதுவும் இறையக்கூடாது. கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரே, நீ சொன்னதை சொன்ன ஆசீர்வதியும், வேலைப்படுத்தும் சபையாரை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே.